வாரத்தின் முதல் நாளான இன்று துபாயில் தங்கம் விலை குறைந்துள்ளது. கிராம் ஒன்றுக்கு 75 ஃபில்ஸ் குறைந்துள்ளது. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் மற்றும் அமெரிக்கா பெடரல் ரிசர்வ் மேலும் வட்டி விகித குறைப்பு காரணமாக தங்கம் விலை கடந்த சில வாரங்களாகவே அதிகரித்து வந்த நிலையில் தற்போது இன்று குறைந்துள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் 18 கேரட் தங்கத்தின் விலையானது 246 திராம்ஸ் 25 ஃபில்ஸாக இருக்கிறது. அதேபோன்று துபாயில் ஒரு கிராம் 21 கேரட் தங்கத்தின் விலையானது 287 திராம்ஸ் 25 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 296 திராம்ஸ் 75 ஃபில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலையானது 320 திராம்ஸ் 05 ஃபில்ஸாக இருக்கிறது. அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது இந்திய மதிப்பிற்கு இன்றைய நிலவரப்படி 22 ரூபாய் 87 காசாக இருக்கிறது. அதேபோன்று அமீரகத்தில் உள்ள ஒரு திராம்ஸ் ஆனது ஸ்ரீலங்கா மதிப்பிற்கு 79 ரூபாய் 83 காசாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 7100 ரூபாயாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று 8 கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலையானது 56,800 ரூபாயாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.